Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மயிலாப்பூரில் இருக்கிற த கெனின் கிளப் சார்பாக நடைபெறுகிற ஒரு சூப்பரான the dog show. 350க்கும் மேலே dogs இங்கே உங்களுக்கு காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த ஷோ வந்து 18, 19 2 நாள் நடைபெறுதுங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு 2 wheeler parking just 50 rupees per ஹெட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான dogs எல்லாமே இருக்குது. ஒவ்வொரு டாக்ஸ்க்குமே கேரவன்ஸ் எல்லாமே இருக்குது. மொத்தம் 5 ரிங் இருக்குது. இப்போ வாங்க பலதரப்பட்ட டாக்ஸோட ஷோவை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது கோல்டன் ரிட்ரவர். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் dogs இங்கே இந்த டாக் ஷோவில் நிறையவே இருந்ததுங்க. இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த கோல்டன் ரிட்ரவர். இது உங்களுக்கு ஷோ காண்பிக்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது மட்டும் இல்லை, லேபும் கோல்டனும் மிக்ஸ் பண்ணி தான் இங்கே ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணிச்சு. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபாரின் dogs தாங்க.
Group 9, Puppy exhibit number 290, Chihuahua, Poodle 292, Pup 297, and Chihuahua 312, and Shih Tzu 312.
இங்கே கிட்டத்தட்ட 6-7 லேபும் கோல்டன் ரிட்ரைவரும் டாபர்மேனும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஷோ பண்ணாங்க. பொதுவாக டாக் ஷோவில் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுன்னு நினச்சிதாங்க நானும் உள்ளே வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டேக் கயிறு வச்சு டாகை நம்ம கொண்டு வர்றது கூட ஈஸி. பட் நம்மளோட வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம செய்கிற மாதிரியே இந்த டாக் செய்கிறத பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
Pug exhibit number 298 and 303. Exhibit number 298 and 303. Exhibit number 298, Pug, please report to waiting ring number 1.
இதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இந்த பிளாக் டாக் தாங்க. ஃபஸ்ட்டு மூவ் பண்ணிச்சு, பட் ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே ஸ்டாப் ஆகி நின்றுவான். டாகோட ரோப் இல்லாமல் தன்னோட மாஸ்டர் சொல்கிறத கேட்டுட்டு இங்கேருந்து இந்த கோனை எடுத்துட்டு மாஸ்டர் கிட்டேயே போகிறதாங்க இந்த இது. பொதுவாக எல்லா நேரத்துலேயும் டாக் நம்ம சொல் பேச்சு கேட்குன்றது இல்லை, பட் ஆனால் இது போட்டியில் கண்டிப்பாக அந்த டைமிங்கில் செஞ்சே ஆகணும். சூப்பராகவே ஒவ்வொரு டாகும் இந்த ஷோ காண்பிக்கும் போது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க.
Please report to waiting ring number 1 or else will be marked absent. Six exhibitors, this is your last and final call. Please report to ring number 1.
இந்த உட்டன் ஸ்டிக்கை தூக்கி போடும்போது லேப் வந்து அந்த உட்டன் ஸ்டிக்கை எடுத்துகிட்டு வந்து திரும்ப மாஸ்டர் கிட்டேயே கொடுக்கறது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட 4 லேப் ரிட்ரைவரும் கொண்டு போய் திரும்ப மாஸ்டர் கிட்ட தான் கொடுத்தாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ரீடு தாங்க பக்கு. பக்கில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. சூப்பரான ஷோவாக இருந்ததுங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் வோடஃபோன்னாலே பக்கு தான். ஆனால் இங்கே இருக்கிற பக்கு சூப்பராகவே ப்ரைஸை வின் பண்ணிச்சு. ரொம்பவே சுட்டியாக இருந்தது, பார்க்குறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது ஷிட்ஸு. ஷிட்ஸுவோட வாக்கிங் ஸ்டைல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதோட ஹேர்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பட் அந்த கிரவுண்டுக்குள்ளே, அதாவது ரிங்குக்குள்ளே நம்ம சொல்கிறத அந்த டாக் செய்யறதுல தான் நம்மளோட வின்னிங் பாயிண்ட்டே இருக்குது. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு கோர்கி, டேக்கல், மல்சி, சிஹுவா இந்த மாதிரி நிறைய ஃபாரின் இன்டர்நேஷ்னல் dogs எல்லாமே இந்த டாக் ஷோவில் நம்ம பார்க்கலாங்க.
சூப்பரான ஷிட்ஸு ஷோக்கு அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது இந்த ஃபாரின் பிரீடு தாங்க. இது ரன்னிங் போகும்போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருந்தது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் விஜய பிரபாகரன் அவர்களோட ஒரு டாக். சென்டராக இருக்கிறது தாங்க இந்த டாக். கோல்டன் ரிட்ரீவர் ஆகட்டும், லேப் ஆகட்டும், ரெண்டுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த விஜய பிரபாகரன் அவரோட டாக் தான். உண்மையிலேயே கிட்ட இருந்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. இதோட ஹேர் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். அதை விட வாக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவும் அவங்களோட டாக் தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது கேஎன். இந்த கேஎன் டாகை நீங்கள் பாட்ஷா படத்துலலாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் வளரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்டர்நேஷ்னல் dogs எல்லாமே பார்த்தீங்கன்னா அதோட மெயின்டெனன்ஸ்லாம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸ்ப்ரே ஆகட்டும், அதுக்குண்டான சீப் ஆகட்டும், ஃபுட் வெரைட்டிஸ் ஆகட்டும், அந்த டாக்ஸை கிட்ட இருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே நிறைய வெரைட்டிஸ் டாகை என்னால் பார்க்க முடிஞ்சுது. இப்போது நீங்கள் பார்க்குறது தான் ஜிஹுவா. இந்த டாகோட சைஸே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே நிறைய இன்டர்நேஷ்னல் டாக்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
Calling all C3 low voice exhibitors, please mark your
video பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஷோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.